ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். நால்வர் கூடி நால்வரை பெற்றார், நால்வர் கூடி ஒருவரை பெற்றார், அறுவர் கூடி ஆயிரவரை பெற்றார். இந்த மூன்றும் மூன்று கருத்துக்களை முன்வைக்கின்றன. நால்வர் கூடி ஒருவரை பெற்றார். வசுதேவர், தேவகி, நந்தகோபர், யசோதை ஆகிய நால்வரும் கூடி ஒருவரை பெற்றனர். அவர் யார்? ஓரிரவில் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓர் உருவில் ஒருத்தி மகனாய் அசுரர் உயிர் செகுத்து வளர்ந்தவரான கண்ணபிரானாவார். அவதாரங்களுக்குள்ளே கண்ணன் என்னும் கருந்தெய்வத்தின் அவதாரமே எளிமைக்கும் இனிமைக்கும் நீர்மைக்கும் உதாரணமாக சொல்லப்படுகிறது. பன்னிரண்டு ஆண்டுகள் திருவாய்ப்பாடியில் பாலமுகுந்தனாக தன் இளமை அனுபவங்களை எல்லாம் அள்ளி கொடுத்தான் யசோதைக்கும் கோபியர்களுக்கும். அதற்கு பின் மதுரா சென்று தாய்மாமனான கம்சனை அழித்து தாய் தந்தையரை மீட்டு எடுத்தான். மதுரா நகரத்து தலைவனானான். சில வருடங்கள் கழித்து, அதாவது அவன் இட்ட வழக்காய் இருப்பது என்று பொருள். இந்த உயரிய நிலையை வெளிப்படுத்திய அவதாரம்தான் பரதாழ்வானுடைய அவதாரம். துவாரகையை நிர்மாணித்து அங்கே சில வருடங்கள் துவாரகா நாயகனாக வீட்டிலிருந்து ஆட்சி செய்தான். அங்கிருந்து புறப்பட்டு ஹஸ்தினாபுரத்துக்கு தூது சென்றான். யுத்தம் என்று முடிவானவுடன் குருட்சேத்திரம் வந்து ஊராரும் உலகத்தாரும் பார்க்க பார்த்த சாரதியாக நின்றான். பின்னர் துவாரகை கடலில் மூழ்கும் சமயம் அங்கிருந்து புறப்பட்டு பிரபாச தீர்த்தம் சென்று ஒரு வேடுவனின் அம்புக்கு ஆட்பட்டு அவதாரத்தை நிறைவு செய்து கொண்டான்.
இவற்றிலெல்லாம் என்ன சிறப்பிருக்கிறது என்று கேட்டால், பிறக்கும் காலத்திலே நான்கு திருக்கரங்களுடன் சர்வ அலங்காரத்தோடே வந்து பிறந்தான். அதனை கண்டு இன்புற்று தாய் தந்தையர் உன் கரங்களையும் சர்வேஸ்வரனின் தன்மைகளையும் மறைத்துக்கொள் என்று கூறியவுடன் பிறந்த அன்றே தாய் தந்தையரின் சொற்படி நடந்தான். தன்னை இடையனாகவே ஆக்கி கொண்டு கோ, கோப, கோபி ஆகியோர்களுடன் கலந்து பரிமாறினான். கன்று மேய்த்து இனிதுகந்தான். கோப்பர்களுடைய தோள்களை அணைத்து கொண்டு அவர்களுக்கு உற்ற தோழனாக தன்னை ஆக்கி கொண்டான். தன்னை காப்பாற்றிய ததிபாண்டவனுக்கு முக்தி நல்கினான். கோபியர்களோடே ராசக்கிரீடை செய்து அவர்களுக்கு எல்லையில்லா பேரானந்தத்தை வாரி வழங்கினான். யசோதையிடம் சிறுதாம்பு கொண்டு கட்டுண்டவனாய் அவள் கோலால் அடிக்க ஓங்கும் போதெல்லாம் கூனி குறுகி எல்கி நின்றான். அவள் வாயை திறக்கச் சொன்ன காலத்திலே வையமேழும் காட்டினான். அவள் பிரமித்து நிற்க ஆயர்புத்திரனாக தன்னை மாற்றிக்கொண்டான். குன்றெடுத்து மழை தடுத்தான். காளியன் மீது நடனமாடினான். அசுரர்களையெல்லாம் நொடிப்பொழுதில் முடித்து அனைவரும் மகிழும்படி செய்தான். வெண்ணெய் திருடி, கோபிகைகளின் ஆடைகளை திருடி அனைத்து லீலைகளையும் செய்து காட்டினான். மாலாக்காரர், கூனி ஆகியோருக்கு நன்மைகளை செய்தான். பாண்டவர்களை தன் உயிராக எண்ணிய கண்ணன் அவர்களுக்கு ஆபத்து வருகின்ற போதெல்லாம் அவர்களை காத்து ஓலை கட்டி தூது நடந்து திரௌபதியின் அவிழ்ந்த கூந்தல் சகியாமல் மாபெரும் யுத்தம் நடத்தி துரியோதனர்களோடு பீஷ்மரையும் துரோணரையும் அழித்து கர்ணனை மாய்த்து செய்த மாயங்கள் ஒன்றா இரண்டா ஆயிரமாக. முடிவாக அர்ஜுனனை காரணமாக கொண்டு உலகத்தார் நன்மைக்காக கீதா சாஸ்திரத்தை வெளியிட்டருளினான். இறுதியாக உலக மக்களின் நன்மைக்காக திருத்தேர் தட்டிலே சரம ஸ்லோகத்தை வெளியிட்டு உலகத்தார் அனைவரும் உய்வடைய மாபெரும் வழியை காட்டியருளி இல்லங்கள் தோறும் பல்வேறு உருவங்களை எடுத்துக்கொண்டு எங்கு முலன் கண்ணனாக நம் கண்ணன் அல்லது மற்றில்லை கண்ணே என்பது போல ஏழை எளியவர்களுக்கும் இரங்கும் மனம் படைத்தவனாக எளிமை, நீர்மை, கருணை, இரக்கம், இனிமை முதலான குணங்களால் இன்றும் நம்மை ஆட்செய்து கொண்டிருக்கிறான். ஆழ்வார்கள் பதின்மரும் ஆண்டாளும் கண்ணனுடைய அவதாரத்திற்கே தன்னை ஆட்படுத்தி கொண்டுள்ளனர். கண்ணனுக்காக வயிறு பிடித்தார்கள். கிருஷ்ண பக்தியே வடிவெடுத்தார் போல் வந்து பிறந்தார் நம்மாழ்வார். பெரியாழ்வாரும் திருமகளாரும் கண்ணன் அடியிணையில் காதல் கொண்டவர்களாய் கோப ஜென்மத்தை ஆசைப்பட்டு கிருஷ்ணானுபவத்திலே திளைத்து மூழ்கினார்கள். பக்தமீரா, கனகதாசர், கபீர்தாசர், புரந்தரதாசர், விட்டலதாசர் என தாசர்கள் அனைவருமே கிருஷ்ணகானத்தை இசைத்து கண்ணனுக்காகவே தன் வாழ்நாளை அர்ப்பணித்து கொண்டனர். ஆகையால் நால்வர் கூடி பெற்ற ஒருவனின் பெருமைகளை ஆயிரம் நாவு படைத்த ஆதிசேஷனாலும் சொல்லி முடிக்க முடியாது. கண்ணன் கழலினை நண்ணும் மனமுடையீர் என்னும் திருநாமம் திண்ணம் நாரணமே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.